தொழிலாளர் மோடி ஆட்சி, நிரந்தர வேலை போயாச்சு, கான்ட்ராக்ட் வேலை நிரந்தரமாச்சு. அவுட் சோர்சிங் என்ற பெயரால் தொழிலாளர்களை வஞ்சிக்கும் மோடியின் ஆட்சியிலே அநியாயம் அநியாயம். அனுமதியோம் அனுமதியோம். தொழிலாளர் விரோத மோடி ஆட்சி அனுமதியோம் அனுமதியோம். தொழிலாளர் விரோத மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். போராடுவோம், போராடுவோம். மோடி ஆட்சிக்கு முடிவு கட்ட போராடுவோம், போராடுவோம். அடுத்த கட்ட.
இந்த இதுக்கு முன்பு 44 சட்ட தொகுப்புகளாக இருந்தது. இந்த 44 சட்ட தொகுப்புகளை வெறும் 4 தொகுப்புகளாக வந்து சுருக்கிட்டார். அதை நான் சுருக்கிறதுனால இப்போ தொழிலாளர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள், இந்த பாதிப்புகள் தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நம்முடைய ஜனநாயக முற்போக்கு சக்திகளுக்கு இருக்கு, நம்முடைய கடமை அது. ஆனால் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய தொழிலாளர்கள் தான் இந்த நாட்டுடைய முதுகெலும்பு. விவசாய பெருங்குடி மக்களும் தொழிலாளர்கள் தான். அவர்களுக்கு இந்த மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இந்த பாசிச இந்த ஒன்றிய அரசு நிகழ்த்திருக்குது. அது எப்போ நிகழ்த்திருக்குன்னு சொல்ல போனாக்கா 2019 இதுக்கு உண்டான சட்ட வடிவை ரெடி பண்ணிட்டாங்க. 2020 மாபெரும் கொரோனா தொற்று, மக்கள் வந்து வீட்டை விட்டு வரல. அது மட்டும் இல்லை, வேளாண்மை சட்டம் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வச்சுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த 2020 இவ்வளோ பெரிய நாடு வந்து மிகப்பெரிய ஒரு இன்னல்ல இந்த மோடி அரசு கொண்டு போய் சேர்த்திருந்தது. அப்பொழுது அது மட்டும் இல்லை, சிஏவும் அப்போ கூட சேர்ந்துருச்சு. அப்போ நம்முடைய அனைத்து எதிர்கட்சிகளுமே பார்லிமெண்ட்டை நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்துட்டு பைகாட் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து பைகாட் பண்ணாங்க. அந்த பைகாட் பண்ணது அந்த யாருக்கும் திருட்டுத்தனமாக திருடனை போல் திருடனை போல் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தியது மோடி அரசு. திருடனை போல் சட்டத்தை, அதாவது இந்த சட்டத்தை பற்றி விவாதிக்கவே இல்லை. ஒரு விவாதம் பண்ணம் இல்லை. ஒரு அதாவது சட்டமன்றமும் நாடாளுமன்றம் மக்களுக்காக கூடிய ஒரு சட்டத்தை ஏற்றி அந்த சட்டத்தை எதிர்கட்சிகளை வந்து விவாதத்துக்கு உட்பட்டு அந்த விவாதத்தின் அடிப்படையில் ஒரு சட்டத்தை வந்து ஜனநாயக முறைப்படி அந்த சட்டத்தை நிறைவேற்றப்பட வேண்டும். அதுதான் ஒரு ஆளும் அரசனுடைய அதாவது ஆண்மைத்தன்மையான அரசனுடைய அடையாளம். அதுதான் அடையாளம். உங்களுக்கு ஒரு சின்ன குறிப்பு ஒரு சொல்லிடுறேன். 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி நம்முடைய சட்டமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நடந்தது. என்னன்னு கேட்டாக்கா, நம்முடைய அப்போ நம்ம தொழில்துறை அமைச்சராக இருந்த மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு பில் பாஸ் பண்றார். தொழிலாளர் பில்லு தான் தமிழ்நாட்டில் நடந்தது 2023. அது தொழிலாளர்கள்லாம் தெரியாது. என்னன்னாக்கா, 8 மணி நேரம் வேலையை தமிழ்நாட்டிலே 12 மணி நேரமாக ஆக்குறோம் சொல்லி அந்த பில் பாஸ் ஆச்சு. அந்த அவர் வந்து இந்த பில்லை வந்து அறிமுகப்படுத்துறார். அறிமுகப்படுத்திய அடுத்த கணமே விடுதலை சிறுத்தைகளும் இடதுசாரிகளும் இருந்து அங்க கண்டன குரல் எழுப்பணும். எங்க இது மாதிரி ரோட்ல கிடையாது, சட்டமன்றத்துக்குள்ள 8 எம்எல்ஏ, இடதுசாரி எம்எல்ஏவும் விடுதலை சிறுத்தை எம்எல்ஏ இருந்து அதாவது கண்டன குரல் எழுப்பணும். அங்கேயே இந்த சட்டத்தை அறிமுகம் நிலையே நாங்கள் எதிர்க்கிறோம் என்று துணிச்சலாக சொன்னவர்கள் இடதுசாரி விடுதலை சிறுத்தை கட்சி சொன்னோம். அது மட்டும் இல்லை, நம்முடைய பேரவைத் தலைவர் வந்து சொல்றாரு, நாங்கள் சபை நடத்தவில்லை, இதை அறிமுக நிலையை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொன்னோம், நடத்தவில்லை. நாங்கள் எத்தனை பேர்? வெறும் 8 பேர் தான், நடத்தவில்லையே. அவர் மட்டும் நம்முடைய பேரவைத் தலைவர் கேட்க சொல்றாரு, தயவு செய்து வந்து நீங்க உட்காருங்கன்றார். நாங்கள் உட்கார மாட்டோம், நாங்கள் இந்த சபையிலிருந்து வெளிநடப்பு செய்கிறோம் என்று சொன்னவர்கள் இடதுசாரிகள் சாரிகள் விடுதலை சிறுத்தைகள். யோசித்து பாருங்க, கூட்டணி தான் இருக்கும், வெளியே இல்லை, கூட்டணிக்குள்ள இருக்கும். கூட்டணிக்குள்ள இருந்து எதிர்க்கக்கூடிய அந்த தில்லு, அந்த நெஞ்சுரம் கொண்டவர்கள் தான் நம்முடைய இடதுசாரி விடுதலை சிறுத்தைகள். தெரிஞ்சுக்கணும். எதுக்கு இதை சொல்ல வரனாக்கா, பிரச்சனைகளை எடுத்து அதாவது எதிர்க்கக்கூடியவர்கள், தட்டி கேட்கக்கூடியவர்கள் நம்ம தான், வேற யாரும் கிடையாது, நம்ம தான். நம்ம எப்பொழுதும் வந்து அதானிக்கு அம்பானிக்கு எங்க சொம்பு தூக்குறோம் கிடையாது, கிடையாது. நம்முடைய தலைவர் அவர்கள் அவருடைய ஆணைப்படி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் அதாவது இடதுசாரிகளுடன் நம்முடைய விடுதலை சிறுத்தை சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நாடு முழுக்க நான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கேட்டு இருந்தேன், எல்லாத்தையும் மிக சிறப்பாக நடந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா, அது தொழிலாளர் சட்டத்தை வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து அதை வரைமுறைப்படுத்த முடியாது.